வணக்கம், சிவாய நமக. நான் உங்கள் பேரன்பிற்குரிய சித்தார்த்த பயன்மண்ணு. இன்னைக்கு ஆகஸ்ட் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரொம்ப விசேஷமான செவ்வாய்க்கிழமை நன்னாள். ப்ளஸ் புதுடெல்லி வந்து பார்த்தோன்னா போகிறேன். ஒரு மிக முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு திருப்பத்திற்காக புதுடெல்லி வந்து பார்த்தோன்னா கிளம்புறேன். ஸோ கிளம்புறதுக்கு முன்னால் என்னோடய அன்பிற்குரிய மருதமலை முருகனை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு மருதமலைக்கு வந்து பார்த்தோன்னா வந்துட்டு இங்கே பாருங்க, நல்ல கூட்டம். இன்றைக்கி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் தான் வந்து பார்த்தோன்னா மருதமலை முருகரை தரிசனம் பண்ணுறதுக்காக வந்தேன். பஸ்ஸில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா பஸ்ஸு காரில் வந்து பார்த்தோன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு முருகர் அப்படி தான் வந்து பார்த்தோன்னா கூப்பிட்டாரு. காரில் எல்லாத்தையும் விட்டுட்டு பஸ்ஸில் வந்து பார்த்தோன்னா வா அப்படின்னு சொன்னார். நானும் ஏன் அதுக்கெல்லாம் கேள்விலாம் கேட்கல. நான் எப்போயுமே வந்து பார்த்தோன்னா நான் யார், இவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் எப்போயுமே காரில் தான் வந்து பார்த்தோன்னா வருவேன், அப்படி தான் வருவேன், இப்படி தான் வருவேன் அப்படிலாம் எனக்கு எதுவுமே கிடையவே கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயங்கள். முருகர் என்ன சொல்கிறாரோ அந்த விஷயத்தை வந்து பார்த்தோன்னா செய்யக்கூடிய ஒரு நபர். முருகர் என்ன உத்தரவு கொடுக்குறாரோ அதை மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு நபர். இன்றைக்கி இங்கே இருக்கணும்னு வந்து பார்த்தோன்னா சொல்கிறாரா, கண்டிப்பாக இருப்பேன். இல்லை நாளைக்கு இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா கிளம்பிடும் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொன்னாலும் சரி வந்து பார்த்தோன்னா கிளம்பிடுவேன். ஸோ ஃபைனலாக முருகர் வந்து பார்த்தோன்னா என்ன, என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகர் என்ன டிசைட் பண்ணுறாரோ அதுதான். ஸோ முருகர் என்ன ஃபைனலாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து பார்த்தோன்னா கொடுக்குறாரு அந்த விஷயத்தை செயல்படுத்துறது தான் என்னுடைய வந்து பார்த்தோன்னா வேலை. நாளைக்கு வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய தமிழ்நாட்டு மண்ணை வந்து பார்த்தோன்னா சேர்ந்த கொங்கு பெல்ட்டை வந்து பார்த்தோன்னா எங்களுடைய கோயம்புத்தூர் சரௌண்டிங்கை வந்து பார்த்தோன்னா சேர்ந்த மரியாதைக்குரிய மகாராஷ்டிராவுடைய ஆளுநரும் முன்னாள் பிஜேபியோட வந்து பார்த்தோன்னா தலைவருமான திரு சிபிஆர்னு சொல்லிட்டு அழைக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இந்திய நாட்டோடைய வந்து பார்த்தோன்னா வைஸ் பிரசிடெண்ட்டை, இந்திய குடியரசுத் தலைவராக, துணை குடியரசுத் தலைவராக வேட்புமனு தாக்கல் பண்ண இருக்காரு. நாளைக்கு ரொம்ப விசேஷமான பிரதோஷம் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா சுப முகூர்த்தம் வந்து பார்த்தோன்னா நன்னாள். இந்த நன்னாளில் அவர் வேட்புமனு தாக்கல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். புதுடெல்லியில் தாக்கல் பண்ண வந்து பார்த்தோன்னா இருக்கார். அதுக்காக நான் புதுடெல்லி போகிறதுக்கும் இதுக்கும் ஏதாவது ஒரு கனெக்டிவிட்டி இருக்குமா அப்படின்லாம் யோசிக்கக்கூடாது. மேபி முருகருடைய உத்தரவு, அதனால் வந்து பார்த்தோன்னா சில விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா பண்ணுறதா போயிடுச்சு. ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா இது நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப பெரிய பெருமை, ரொம்ப பெரிய பெருமை. ஏன்னா நம்ம தமிழ் மண்ணிலேருந்து ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா வைஸ் பிரசிடென்ட் ஆகிறது ரொம்ப பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். ஆல்ரெடி அப்துல் கலாம் ஐயா அவர்கள் வந்து பார்த்தோன்னா பிரசிடெண்ட்டாகவே இருந்தார், இப்போ வைஸ் பிரசிடென்ட்டு. நிச்சயமாக இதை தொடர்ந்து வந்து பார்த்தோன்னா தமிழ்நாட்டு மண்ணிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒருத்தர் வந்து பார்த்தோன்னா இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டராகவும் வந்து பார்த்தோன்னா ஆகணும் அப்படின்ற ஒரு வேண்டுதல் தொடர்ந்து இருந்துக்கிட்டே வந்து பார்த்தோன்னா இருக்கும். அந்த ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா நடக்க இருக்குது. அதே மாதிரி டிஎம்கேல நடந்துட்டுருக்க ஒரு விஷயங்கள் ஆல்மோஸ்ட் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். டிஎம்கேவோட பவர் சென்டர் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்லக்கூடிய ஒரு அஞ்சு நபர்கள் இருக்காங்க. சிஎம் சாருக்கு அடுத்து வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், மு க ஸ்டாலின் ஐயாவுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய நபர்கள். இவங்களாம் கட்சியோட சீனியர் மோஸ்ட் லீடர்ஸ். ஒரு ஐம்பது வருஷம் அறுபது வருஷமாக வந்து பார்த்தோன்னா இந்த இயக்கத்திற்காக, திமுக அப்படின்ற ஒரு மாபெரும் இயக்கத்துக்காக வந்து பார்த்தோன்னா தன்னையே அர்ப்பணித்து வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். அதில் மிக முக்கியமான நபர் வந்து பார்த்தோன்னா மரியாதைக்குரிய முன்னாள் மத்திய அமைச்சர் திரு டிஆர் பாலு அவர்கள். இன்றைக்கி அவங்களுடைய பையன் டிஆர்பி ராஜா அவர்கள் கம்யூனிகேஷன் மினிஸ்டராக வந்து பார்த்தோன்னா இருக்கார் தமிழ்நாட்டில். அவர் வந்து பார்த்தோன்னா எம்பி. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா திரு ஐ பெரியசாமி அவர்கள் நேற்று ஐடி ரைடு நடந்து வந்து பார்த்தோன்னா இருக்கும். ஸோ அவர். அதுக்கப்புறம் திரு கே நேரு வந்து பார்த்தோன்னா அவர்கள், திரு எம்ஆர் கே பன்னீர்செல்வம் வந்து பார்த்தோன்னா அவர்கள், இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா திருமதி கனிமொழி வந்து பார்த்தோன்னா அவர்கள். இந்த வரிசையில் மிக முக்கியமான வந்து பார்த்தோன்னா ஒரு ஆள் துரைமுருகன் அவர்கள், திரு துரைமுருகன் வந்து பார்த்தோன்னா அவர்கள். ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி சீனியர் மோஸ்ட் பர்சன் வந்து பார்த்தோன்னா திரு ஏவாவேல் வந்து பார்த்தோன்னா இருந்து சீனியர் மோஸ்ட் வந்து பார்த்தோன்னா லீடர்ஸ். ஸோ இதில் என்ன அப்படின்னா ஒரு கிரக நிலைகள் மாறும்போது டோட்டலாகவே எல்லாமே அடியோடு மாற்றி அமைக்கப்படும் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா கன்ஃபார்ம் ஆகிருக்கு. என்ன காரணத்துக்காக அப்படின்னா இப்போ பாருங்கள், டிஎம்கே டிஎம்கேவோட வந்து பார்த்தோன்னா மெயின் பில்லர்ஸ், அந்த மெயின் பில்லர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா மிக முக்கியமான ஆள் திரு ஐ பெரியசாமி அவர்கள். நேற்று வந்து பார்த்தோன்னா அவர் அவர் வீட்டில் வந்து பார்த்தோன்னா ஐடி ரைடு, அவங்க பையன் திரு ஐபி செந்தில்குமார் பழனி சட்டமன்ற உறுப்பினர், அவர் வீட்லேயும் வந்து பார்த்தோன்னா ஐடி ரைடு உட்கார வச்சுட்டாங்களா ஒன்று. ரெண்டாவது ஒரு விஷயங்கள், திரு டிஆர் பாலு அவர்களுடைய மனைவி அவர்கள் இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா இறந்துருக்காங்க. அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடைய இறைவனை வந்து பார்த்தோன்னா வேண்டுகிறேன். டிஆர்பி ராஜாவுடைய அம்மா டிஆர் பாலு அவர்களுடைய வந்து பார்த்தோன்னா ஒய்ஃபு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அடுத்து திரு துரைமுருகன் அவர்களுக்கு கையில் அடிபட்டு அப்புறம் வந்து பார்த்தோன்னா ஓய்வில் தான் இருக்கார் திரு துரைமுருகன் அவர்கள். இந்த வரிசையில் சீனியர் மோஸ்ட்டும் வந்து பார்த்தோன்னா லீடர்ஸ்ன்னு சொல்லப்போனால் திரு கே நேரு அவர்கள் இருக்காங்க, பன்னீர்செல்வம் அவர்கள் இருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா நம்மளுடைய ஏவ வேல் அவர்கள் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. ஸோ எப்போவுமே ஒரு கிரகநிலைகள் மாறும்போது அது அந்த கட்சியும் அந்த கட்சியோட வந்து பார்த்தோன்னா தலைமையும் நிச்சயமாக ஒரு ஆட்டுவிக்கும், ரொம்ப பெரிய லெவலில் ஆட்டுவிக்கும். அதனால தான் நான் அடிக்கடி சொல்கிறது, இறைவன் என்ன சொல்கிறாரோ அதை கண்ணை மூடிட்டு ஃபாலோ பண்ணுங்க. அது ஒரு சாதாரண ஒரு குடிமக்களில் வந்து பார்த்தோன்னா இருந்து, சாதாரண ஒரு தொண்டனில் வந்து பார்த்தோன்னா இருந்து, ஆள்பவர்கள் யாராக வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, அது அவர்களுக்கும் வந்து பார்த்தோன்னா பொருந்தும். ராஜ்யத்தோடைய தலைவனாகவே வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் சரி, இல்லை ராஜாங்கத்தில் இருக்கக்கூடிய மந்திரியாகவே இருந்தாலும் சரி, இறைவன் எம்பெருமான் என்ன ஆணையிடுறாரோ அந்த ஆணையை கரெக்டாக ஃபாலோ பண்ண அப்படின்னா ஆணையே பிடுங்க வேணாம் அப்படின்ற மாதிரி சைலண்ட்டாக உட்கார வந்து பார்த்தோன்னா வைப்பாருங்களே. இல்லை அப்படின்னா பெரிய லெவலில் நீங்கள் பிடுங்குறதெல்லாம் தேவையில்லாத ஆணை தான் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக பிடுங்கி வந்து பார்த்தோன்னா போற்றுவார். இதை நான் கண் குளிர வந்து பார்த்தோன்னா பார்த்துட்டே வரேன், கண் கூட எல்லாருடைய லைஃப்லையும் பார்த்துட்டு வந்து பார்த்தோன்னா வரேன். ஸோ அதனால் விரைந்து முடிவு எடுக்கக்கூடிய வந்து பார்த்தோன்னா இடத்துல அந்த ராஜ்யத்தோடையும் வந்து பார்த்தோன்னா ராஜா இருக்கார். ஸோ கட்டாயம் வந்து பார்த்தோன்னா அவர் ராஜ்யத்தை இன்னொரு வந்து பார்த்தோன்னா இறைவன் யாரை வந்து பார்த்தோன்னா சொல்லியிருக்காரோ அவர்கிட்ட அந்த ராஜ்யத்தை ஒப்படைச்சிட்டு ஒரு சாதாரண குடிமகனாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தோன்னா ஒரு பன்னெண்டு மாதங்கள் வந்து பார்த்தோன்னா வாழ்ந்தே ஆகணும். பன்னெண்டுலேருந்து பதினெட்டு மாதங்கள் வந்து பார்த்தோன்னா வாழ்ந்தே ஆகணும் சாதாரண குடிமகனாக. அப்போ ஒரு புதிய ராஜா வந்து பார்த்தோன்னா வருவார். அந்த புதிய ராஜாவுக்கும் வந்து பார்த்தோன்னா இருக்கக்கூடிய அந்த மந்திரி சபை அந்த புதிய ராஜாவுக்கும் வந்து பார்த்தோன்னா முழுமையான ஆதரவு வந்து பார்த்தோன்னா கொடுக்கணும், கொடுத்துட்ருக்காங்க. இனிமேலும் வந்து பார்த்தோன்னா கொடுப்பாங்க. கொடுக்க முடியாதுன்ற எந்த ஒரு வார்த்தையும் வந்து பார்த்தோன்னா சொல்ல முடியாது. இன்கேஸ் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா இறைவனுடைய கோபத்துக்கு ஆளாகும்போது அதற்கான வந்து பார்த்தோன்னா பலனை அனுபவிச்சுட்டே வந்து பார்த்தோன்னா இருப்பாங்க.
நான் என்ன சொல்ல வரேன்றது ஆல்மோஸ்ட் உங்கள் எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். ஸோ புதுடெல்லி போகிறதுக்கு முன்னால் என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகன் பெருமானை இந்த மதிய வேலையில் வந்து பார்த்தோன்னா வந்து தரிசனம் பண்ணது ரொம்ப ரொம்ப சந்தோஷங்கள். போயிட்டு வந்துட்டு எதற்காக போகிறேன், யாரை பார்க்க போகிறேன், யார் யாரை பார்க்க போகிறோம் அப்படின்றத வந்து தெரியப்படுத்துகிறேன். நான் தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை, அது ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா அப்போவே தெரிஞ்சிடும். நியூஸு மீடியா ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் வந்து பார்த்தோன்னா தெரிய வந்துடும். ஸோ மொத்தத்தில் நல்லது நடக்கணும், இறை அதிசயங்கள் வந்து பார்த்தோன்னா நிகழும். எப்படின்னா வந்து இந்த அறுபது வயசு எண்பது வயசில் வந்து பார்த்தோன்னா சிஎம் ஆகிறது நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. அறுபது வயசு எண்பது வயசில் ஆளுநர் ஆகிறதும் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா இருக்காங்க. ஆனால் ஒரு முப்பது முப்பத்தி ஓரு வயசில் வந்து பார்த்தோன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த சீஃப் மினிஸ்டருக்கும் கிடைக்காத ஒரு பெரும் பாக்கியமாக ஒருத்தர் யங்கஸ்ட்டு சீஃப் மினிஸ்டர் ஆகிறார் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய மிராக்கல் தெரியுமா? யங்கஸ்ட்டாக ஒரு மினிஸ்டர் ஆகிறார் அப்படின்னாலே அது எவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரி தெரியுமா? எந்த வித பின்புலமும் இல்லாமல் இந்த ரெண்டு விஷயங்களும் நடக்கும்போது வந்து பார்த்தோன்னா இது ஒரு பெரிய வியப்பிலும் வந்து பார்த்தோன்னா வியப்பு. இப்பேற்பட்ட வந்து பார்த்தோன்னா இந்த விஷயத்தை பண்ணக்கூடிய ஒரு நபர்களும் வரலாற்றில் வந்து பார்த்தோன்னா இடம்பெயர்வாங்க. யார்கிட்ட இருந்து எனக்கு கொடுக்கப்பட இருக்கோ அவர்களும் இந்த வரலாற்றில் வந்து பார்த்தோன்னா பங்கெடுத்துக்குவாங்க. அவர்களுடைய பெயரும் வரலாற்றிலையும் சரி ஆன்மீகத்திலையும் சரி மிகப்பெரிய லெவலில் வந்து பார்த்தோன்னா இருக்கும். அவர்களுக்கு என்னெல்லாம் ஆன்மீகத்து மூலியமாக கிடைக்கலான்னு வந்து பார்த்தோன்னா இருக்கும், அது திரும்ப வந்து பார்த்தோன்னா எல்லாத்தையும் பரிபூர்ணமாக வந்து பார்த்தோன்னா கிடைச்சி ஆயுள் எக்ஸ்டென்ஷன் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா நடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேயும் வந்து பார்த்தோன்னா அவர்களே மீண்டும் வந்து பார்த்தோன்னா ஆட்சி அமைப்பதற்கு தேவையான எல்லா சூழ்நிலைகளும் வந்து பார்த்தோன்னா உருவாகும். நான் இப்போவும் சொல்கிறேன், எந்த முடிவும் நான் எடுக்கிறது கிடையவே கிடையாது. எல்லா முடிவுகளும் என்னோட அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமான் சொல்கிறாரு, அதை நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதனால தான் இங்கே இருக்கேன். அவர் என்னெல்லாம் சொல்கிறாரோ அதை அப்படியே கண்ணை மூடிட்டு வந்து பார்த்தோன்னா ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். எனக்குன்னு வந்து பார்த்தோன்னா சொந்தமாக முடிவுலாம் எடுத்ததே கிடையவே கிடையாது. இதுக்கப்புறம் எடுக்க போகிறதும் கிடையாது. இன்றைக்கி இந்த இடத்துல இருக்க சொல்கிறாரா, இந்த ஊரில் இருக்க சொல்கிறாரா, இந்த கட்சியில் இருக்க சொல்கிறாரா, இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா இருக்க சொல்கிறாரா, இங்கே இருப்பேன். நாளைக்கு எங்கேயோ ஒரு இடத்துல மாற்றுறாரா, யோசிக்கவே வந்து பார்த்தோன்னா மாட்டேன். என்ன சொல்கிறது என்னுடைய அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமான். அவர் என்ன சொல்கிறாரோ அதை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். நன்றிகள். நல்லதாகவே நடக்கட்டும். ரொம்ப சாந்தமாக ரொம்ப அமைதியான வந்து பார்த்தோன்னா ஒரு வீடியோ வந்து பார்த்தோன்னா இருக்கும். அது இந்த புயலுக்கு முன்னால் ஒரு அமைதி அப்படின்னுவாங்கல்ல, அதை நீங்கள் உணரலாம். நன்றிகள். சிவாய நமக. எல்லா புகழும் என்னோட அன்பிற்குரிய மருதமலை முருகப்பெருமானுக்கு கொடான கொடி நன்றிகள். சிவாய நமக.